ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி மீன் ஃப்ரை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா வாவல் மீன். இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது முள் கூட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் நம்ம சாப்பிட கொடுக்கலாம். இது ரொம்ப நல்ல மீன். இந்த மீன் வந்து நான் எப்படி செய்கிறேன்ட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அந்த வாவல் மீனை ஃபஸ்ட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மீனை வந்து நான் பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து உப்பும், அடுத்தது ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து நல்ல மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் ஜீரகத்தூள், ஒன்றரை ஸ்பூன் வந்து சாதா சில்லி பவுடர், ரெண்டு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர், அப்புறம் வந்து ஒரு லெமனு, அப்புறம் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில். இவ்வளோத்தையும் இந்த மீன்லேயே வந்து நான் போட்டுட்டேன். மசாலாவை நான் வந்து தனியாக ரெடி பண்ணலை, மீன்லேயே வந்து எல்லா மசாலையும் போட்டு இப்போ வந்து நல்லா மசாலா அந்த மீனில் படுற மாதிரி கையாலே நல்லா விரசி வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்த பிறகு ஸ்டவ்வை பற்ற வச்சு அதில் ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் கொஞ்சமாக வந்து நான் வந்து கோகோனட் ஆயில் வந்து ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சதும் நம்ம ஒவ்வொரு மீனாக வந்து அதுக்கு மேலே எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இது மாதிரி நம்ம எடுத்து வைக்கலாம். இந்த மீன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். இந்த மாதிரி மீன் வந்து ஃபிஷ் மார்க்கெட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி வாங்குங்க. வாங்கி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, குழம்பும் வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற விளாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லை வந்து குக்கிங் வீடியோ பிடிச்சிருக்கானோ கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த மீனுக்கு மேலே வந்து ஒரு வாழை இலையை வெட்டி அதுக்கு மேலே வைக்கலாம். அது எதுக்குன்னா அந்த ஃப்ளேவருக்காக. வாழை இலையில் உள்ள ஃப்ளேவர் வந்து இந்த ஃபிஷ்ஷில் கிடைக்கும்போது அது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்கு தான். இப்போ பாருங்கள், மீன் நல்லா வெந்துட்டு இப்போ வந்து ஒரு ட்ரிப் வந்து இந்த மீனை வந்து நான் எடுத்து வைக்கிறேன். திரும்பவும் வந்து எள்ளு போல் ஆயிலை ஊற்றிட்டு நம்ம வந்து திரும்பவும் இருக்கிற மிச்சம் இருக்கிற மீன் எல்லாம் வந்து திரும்பவும் நம்ம பொரித்து எடுத்துடலாம். இப்போ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து என் வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செகண்ட் ட்ரிப்பை வந்து மீனை நான் வந்து ஃப்ரை பண்ணிட்டேன். பாருங்கள், ஒரு பக்கம் இப்போ வெந்ததும் நம்ம வந்து திருப்பி போட்டு அடுத்த பக்கம் வேக வச்சு பாத்திரத்தில் எடுத்து வச்சு நம்ம வந்து சாப்பிட வேண்டியதாக ரைஸ் கூட. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பார்த்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you.